அன்பு நீர்களுக்கு இனிய வணக்கம் மிதுன ராசிக்கார நீர்களை உன் கண்கள் கலங்கினாலும் இது தெய்வம் எடுத்த முடிவு டிசம்பர் முப்பதுக்கு பிறகு உன் தலை விதியை முழுமையாக மாறப் போகுது உன் தலையெழுத்து இது நாள் வரைக்கும் மாறாத மாற்றங்களை உன் வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுக்க போகுது இப்ப வரைக்குமே இந்த நிமிஷம் வரைக்குமே மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில எவ்வளவோ விஷயங்கள் கஷ்டத்தை மட்டுமே தாங்க கொடுத்திருக்கு மிதுன் ராசிக்காரர்கள் வாங்கிய கடனுக்காக அதாவது கொஞ்சமாகதான் கடன் வாங்கியிருப்பாங்க ஆனா வாங்கிய கடனுக்காக தன் மரியாதையை மொத்தமா இழந்து விட்டார்கள் இந்த மிதுன் ராசிக்காரர்கள் ஆனா எப்படியாவது கஷ்டப்பட்டு தங்க தான் யார்கிட்ட கடன் வாங்கினாலும் சரிங்க அவங்க கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு எப்படியாச்சும் ஒரு நாள்ல அடைச்சிருவாங்க ஆனா பிரச்சனை என்னன்னா இந்த மிதுராசினுடைய வாழ்க்கையில அந்த நேரத்துல கொடுக்க முடியல அப்படின்றதுக்காக இவங்களுடைய மானம்ன்றது அதாவது இவங்களுக்கான ரொம்பவே எப்படி சொல்றதுன்னா தான் மத்தவங்க முன்னாடி எனக்குமே தான் வந்து ஒரு தலை குளிர்ந்தவனாகவும் தவறானவரும் இருக்கக்கூடாது என்னைக்குமே நான் நியாயமா இருக்கணும் யாரையும் ஏமாத்தக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு இருக்குது ஆனா மத்தவங்க முன்னாடி எல்லார் முடியும் ஒரு விதமான பேச்சுக்கள் என்பது மற்றவர்கள் பேசுவது மூலியமா ரொம்ப அவமானத்தையும் அசிங்கத்தையும் சந்திக்கக்கூடிய ஒரு நபராகவே இருக்கிறார்கள் இந்த மிதராசிக்காரர்கள் கடன் வாங்கினாலும் இல்ல மத்த பிரச்சனையாக எதுவாக இருந்தாலும் சரிங்க ஒரு நாள் ஒரு சில நாட்கள் கழிச்சு அவங்க அந்த ஒரு சில பிரச்சனைகளை முழுவதுமாக சரி செஞ்சிருவாங்க ஆனா இதற்கு முன்பு அந்த பேசிய வார்த்தைகள் அந்த சில விஷயங்கள் அந்த இடத்துல நடந்த விஷயங்கள் தன்னுடைய அவமானங்கள் என்பது எப்போதும் போகாத ஒரு கரையாகவே படைஞ்சுக்குது இந்த மிதன் ராசின் மேல இவர்களுக்கு என்ன செய்வதுனே தெரியல ஏன்னா அந்த நேரங்கள்ல ஒரு சில நேரங்கள்ல அர்ஜென்டான ஒரு சில விஷயங்கள் செய்ய முடியாம போகுது ஆனா அதுக்கப்புறம் செஞ்சாலும் இவங்களுடைய வாழ்க்கையில போன விஷயங்கள் திரும்ப கிடைக்கவா போகுது அது போலதான் நடந்துகிட்டு இருக்கு மிதன் ராசினுடைய வாழ்க்கையில இந்த மிதன் ராசிக்காரர்களுக்கு தன்னை எல்லாரும் முன்னாடியும் இப்படி அவமானப்படுத்துவதுங்கிறது ரொம்ப கோபத்தையும் வருத்தையும் ஏற்படுத்தும் ஆனா அதை வெளியே காமிச்சிக்க முடியாம இருக்கக்கூடிய ஒரு நபராகவே இருக்கிறார்கள் இந்த மிதன் ராசிக்காரர்கள் மிதன் ராசிக்காரர்கள் யாருக்குமே இந்த நாள் வரைக்கும் கெடுதல் செய்யலங்க முடிஞ்ச அளவுக்கு நல்லது செஞ்சிருக்காங்க ஆனா யாருக்கும் கெடுதல் செஞ்சது கிடையாது இந்த மிதன் ராசிக்காரர்கள் ஒவ்வொரு நாளுமே இவர்களுடைய சாப்பாடு சாப்பிடக்கூடிய அந்த ஒரு சில நேரங்கள்ல நிம்மதியாக சாப்பிட கூட முடியாதுங்க ஏதாவது ஒரு யோசனை ஏதாச்சும் ஒரு சில விஷயங்கள் பிரச்சனைகள் என்பது மனசுக்குள்ள வந்து வந்து நிம்மதியா சாப்பிட முடியாம கண்ணீரோடு சாப்பிடக்கூடிய நாட்கள் என்பது ரொம்ப அதிகம் இந்த மிதன் ராசிகளுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் கூட இந்த ராசிக்காரர்கள் ஒரு சில நாட்கள்ல இரவு நேரங்களில் சாப்பிடும் போது கண்ணீர் மலையோடுதான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க ஏன்னா அவங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்கும் மாற்றங்கள் ஏற்படும் அந்த நம்பிக்கைன்றது மொத்தமாவே போயிடுச்சுங்க ஏன்னா அந்த அளவுக்கு வாழ்க்கையில எல்லா நேரங்களிலும் துன்பங்கள் என்பது அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு முக்கியமா இந்த மிதுர்ராசினுடைய வாழ்க்கையில இவர்களுக்கு யாருமே இல்லைன்றது ஊர்ஜிதமாயிடுச்சு ஏன்னா அவங்களுக்கே தெரிஞ்சு போச்சு தனக்குன்னு இந்த உலகத்துல யாருமே கிடையாது எல்லாருமே அவங்களுக்காக அவங்களுடைய சுயநலத்துக்காக தான் நம்மளை பயன்படுத்திக்கிறாங்க யாரும் நமக்காக இப்ப வரைக்கும் இருந்ததும் கிடையாது இதுக்கு இருக்க போறது கிடையாது நம்ம தான் அதை புரிஞ்சுக்காம அவங்க நமக்காக இருப்பாங்க நம்ம மேல உண்மையான அன்பு காமிப்பாங்கன்னு நம்பி நம்பி ஏமாந்த போறோம்னு மனசு உடஞ்சி விட்டார்கள் இந்த மிதன் ராசிக்காரர்கள் இப்ப வரைக்கும் மனசுல உள்ள சில யோசனைகள்ல இது முக்கியமான யோசனையாகவே இருக்குதுங்க இந்த நாள் வரைக்கும் இவர்களுடைய வாழ்க்கையில இன்னைக்கு மாற்றம் ஏற்பட்டுரும் இன்னும் ஒரு சில தினங்கள் போனா ஏற்பட்டுரும்ன்ற நம்பிக்கை இருந்துச்சு ஆனா இப்போ அது மொத்தமா போச்சுன்னு தான் சொல்லணுங்க இந்த மிதன் ராசினுடைய வாழ்க்கையில எல்லோரையும் நம்பி ஏமாந்த நபராக இருக்கிறார்கள் இந்த மிதன் ராசிக்காரர்கள் இப்ப வரைக்கும் ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது இருக்காதுங்க மிதுன்ராஜனுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் எத்தனையோ துன்பங்களையும் கஷ்டங்களையும் சந்திச்சிருக்காங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இந்த மிதன்ராஜனுடைய வாழ்க்கையில ஏற்பட்ட சின்ன சின்ன துன்பங்கள் வந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்கும் முழுவதுமாக நீங்கி நன்மைகளையும் மாற்றங்களையும் சந்திக்க இருக்கிறார்கள் மிதுன்ராசனுடைய வாழ்க்கையில இனி எந்த ஒரு விஷயமும் இவர்களுடைய வாழ்க்கையில துன்பத்தையுமோ இல்லை கஷ்டத்தை ஏற்படுத்தாதுங்க முழுக்க முழுக்க நன்மைகளையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தும் போது இவர்களுடைய வாழ்க்கையில இந்த மிதனராசினுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்களில் எப்படிப்பட்ட மாற்றங்களும் நன்மைகளும் நடக்கப் போகுது எந்த அளவுக்கு மாற்றங்கள் என்பது நிகழும் என்பதை பற்றி தலை தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பேனும் இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கிற போதும் சேலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சரி மிதுன ராசிக்கார நேயர்கள் உங்களுடைய வாழ்க்கையில இவ்வளவு நேரம் சொன்ன விஷயங்கள் நடந்திருக்கா இல்லையன்றதான் நீங்க காமபாசர் சொல்லுங்க ஏன்னா உங்களை போல நிறைய நபர்கள் குழப்பம் ஏற்படும் அவர்களுக்கு அதனால அவர்களுக்கும் இது தெளிவுகள் என்பது கிடைக்கும் இனி வரக்கூடிய காலங்கள் இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில எப்படி இருக்கும் மிதுன்ராசினுடைய வாழ்க்கையில இவ்வளவு நாள் வரைக்கும் வேலை அப்படின்ற ஒரு விஷயம் கிடைக்காம வேலை தேடி தேடி அலைஞ்சு ரொம்பவே கஷ்டப்பட்டு இருப்பாங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நல்ல ஒரு இடத்திற்கான வேலை வாய்ப்புகள் என்பது கிடைக்கும் மிதன் ராசிக்காரர்கள் இனி எனக்கு வேலையே கிடைக்கலன்னு வருத்தப்படவோ இல்லை கஷ்டப்பட வேண்டிய அவசியமா கிடையாது ஏன்னா அதற்கு ஏற்பது போல் ஒரு நல்ல உறவு வேலை உத்தியோகம் என்பது கிடைக்க போகுது அது மட்டும் இல்லைங்க அரசு உத்தியோகம் கிடைப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் என்பதற்கு இந்த மிதன் ராசினுடைய வாழ்க்கையில் இந்த மிதுன்ராசினுடைய வாழ்க்கையில ஒரு சில நேரங்கள்ல தனக்கு பிடிச்சவங்களே தனக்கு தொல்லையா இருக்காங்களோன்ற எண்ணம் என்பது அதிகமாக வரும் இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது முழுவதுமாக தீர்ந்து மனசாராக சொல்லவும் போனால் மிதுன்ராசினுடைய வாழ்க்கையில சந்தோஷங்கள் என்பது நிறைஞ்சிருக்கும் இனி வரக்கூடிய காலங்கள்ல ராசிக்காரர்கள் எப்போதுமே அடுத்தவங்களை அதிகப்படியை நம்பக்கூடிய ஒரு நபருங்க இப்ப வரைக்குமே அடுத்தவங்க மேலே அதிகப்படியான நம்பிக்கை வைக்கக்கூடிய ஒரு நபர்னா அது இந்த ராசிக்காரர்கள் தான் மற்றவங்க ஒரு விஷயத்த சொல்றாங்க தங்கிட்ட வந்து பகிர்ந்துக்கிறாங்க அப்படின்னா அவங்க சொல்றது தான் இருக்கும் அவங்க ஏன் என்கிட்ட வந்து இதை மெனக்கெட்டு சொல்ல போறாங்கன்னு மற்றவங்க மேலே அதிகப்படியான நம்பிக்கை வைக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார்கள் இந்த ராசிக்காரர்கள் இப்ப வரைக்கும் அப்படிப்பட்ட ஒரு நபர் தாங்க அவங்க இவங்களாக இருக்காங்க ஆனா இப் நாள் வரைக்கும் இப்படி நடந்த விஷயங்கள் இனி வரக்கூடிய காலங்கள் நடக்காது முழுமையான மாற்றங்களை பார்ப்பார்கள் மிதுன்ராசனுடைய வாழ்க்கையில தொழில் தொடங்கி எந்த ஒரு லாபத்தையுமே பார்க்காம தொழில பெரும் நஷ்டத்தை பார்த்து குடும்பத்துல இருக்கக்கூடிய மரியாதை மற்றும் அவமானங்கள் பற்றி யாருக்கும் த தேவையில்லைன்ற அளவுக்கு புரோஜனம் இல்லாத ஒரு நபராக மாறி இருப்பார்கள் மிதன் ராசிக்காரர்கள் ஆனா இனி ஒரு சில தினங்களிலேயே உங்களுடைய வாழ்க்கையில அந்த தொழில நல்ல லாபத்தையும் பார்க்க இருக்கிறார்கள் இவர்கள் இதனால் வரைக்கும் தொழில லாபம் இல்லாமல் ரொம்பவே கஷ்டப்பட்ட இந்த மிதுன்ராசினுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்களில் தொழில மிகப்பெரிய அளவிலான லாபத்தையும் முன்னேற்றத்தையும் பார்க்க முடியும் இனி இந்த மிதுன் ராசிக்காரர்கள் என்னுடைய வாழ்க்கையில இவ்வளவு நஷ்டமாயிடுச்சேன்னு சொல்லி வருத்தப்படவோ இல்ல கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது ஏன் சொல்றேன் அப்படின்னா இப்படி உங்களுடைய வாழ்க்கையில அவ்வளவுக்கு செல்வம் என்பது பனமழையாக புரிய போகுது உங்களுடைய வாழ்க்கையில அது மட்டும் இல்லைங்க இந்த மிதனராசிகளுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் சொல்ல முடியாத நபர்கள் மூலியமா அதாவது தனக்கு தெரிஞ்ச நபர்கள் தான் ஆனா மட்டும் யார்கிட்டையும் சொல்ல முடியாத அளவுக்கு தெரிஞ்ச நபர்கள் மூலியமா செல்வத்தாழான ஏமாற்றங்கள் தொழில ஏமாற்றங்கள் குடும்பத்துக்குள்ள நம்பிக்கை துரோகங்கள் என பல விஷயங்களை இவர்கள் செஞ்சிருக்காங்க இப்ப வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில இந்த கஷ்டம் இருக்குன்னு யார்கிட்டயுமே சொல்ல முடியாம தன் கண மனசுக்குள்ளேயே வச்சு ஒவ்வொரு நாளும் புழங்கி புழங்கி அழுது கொண்டிருக்கக்கூடிய நபர்கள்னா அது இந்த மிதனராசிக்காரர்கள் தான் இதை ரொம்ப எளிமையா எல்லார்ட்டையும் சொல்லிட முடியும் ஆனா இவர்களால சொல்ல முடியல காரணம் அவங்களுடைய விஷயங்களை தப்பா நினைச்சுப்பாங்க அவங்கள பத்தி அப்படின்றதுக்காகவே நிறைய மிதன் ராசிக்கார்கள் தன் மனசுக்குள்ளேயே வச்சிருக்காங்க கணவன் மனைவி வாழ்க்கையில கொஞ்சம் சண்டை செத்துக்கள் என்பது இருப்பதோடு குளர்பாடுகளும் கொஞ்சம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அதனால குடும்ப பிரச்சனையிலும் முக்கியமாக கணவன் மனைவி வாழ்க்கையில ஓரளவுக்கு சில விஷயங்களை நீங்க தவிர்த்து போதும் பொறுமையை கை கா கையாண்டு இருப்பதும் உங்களுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த ராசினுடைய வாழ்க்கையில ராசிக்காரர்கள் எப்போதுமே மற்றவங்களுக்கு அதிக நேரத்தை கொடுப்பாங்க ஆனால் தன் குடும்பத்துக்கு கொடுக்க மாட்டாங்க இது இவர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு பின்னடைவை ஏற்படுத்தி இருக்கும் அதனால இனி வரக்கூடிய காலங்கள்ல முடிஞ்ச அளவுக்கு இந்த மிதன் ராசிக்காரர்கள் தன் குடும்பத்துக்கான நேரத்தை கொடுக்க வேண்டிய அவசியம் என்பது குடும்பத்தார்களுக்கு தேவையான நேரத்தை நீங்க கொடுக்க வேண்டியது கட்டாயமாக இருக்குது இவ்வளவு நாள் வரைக்கும் உங்களுடைய குடும்பத்தார்களுக்கு அந்த நேரத்தை கொடுக்கலனாலும் பரவாயில்ல ஆனா இனி வரக்கூடிய காலங்களாவது இந்த மிதன் ராசிக்காரர்கள் குடும்பத்துக்கு தேவையான நேரத்தை கொடுத்து குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக இருக்க வேண்டியது கட்டாயமாக இருக்க போகுதுங்க உங்களுடைய வீட்டுல இத்தனை நாள் வரைக்கும் உங்களுடைய பிள்ளைகள் நீங்கள் அப்படின்ற போது சரியான படிப்புகள் இல்லாமலும் முக்கியமா நீங்க எடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி அது பிரச்சனையாகவே முடிஞ்சிருக்கும் இந்த மிதுன்ராசினுடைய வாழ்க்கையில ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல மிதுன்ராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது முழுவதுமாக தீர்ந்து மாற்றங்களையும் நன்மைகளையும் பார்ப்பார்கள் முக்கியமா மிதுன் ராசிக்காரர்கள் எதெல்லாம் தன் வாழ்க்கையில இழந்து விட்டோம் என்று நினைத்து ரொம்பவே வருத்தப்பட்டு கண்ணீர் விட்டாங்களோ அது எல்லாத்தையுமே திரும்ப மீட்டுக்கிட்டு வாழ்க்கையில மறுபடியும் ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையாகவே மாற்றி அமைத்துக் கொள்வார்கள் மிதன் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எத்தனையோ துன்பங்கள் வந்த காலங்களில் போய் இனி சந்தோஷம் மட்டும் நிறைஞ்ச ஒரு காலங்களாக மாறும்ன்றத உறுதியா சொல்ல முடியுங்க ஏன்னா அந்த அளவுக்கு இவருடைய வாழ்க்கையில மகிழ்ச்சியான விஷயங்கள் என்பது நடக்கப் போகுது அது மட்டும் இல்லைங்க இந்த மிதன் ராசிக்காரர்கள் எப்போதுமே தான் பிள்ளைகள் மேலையும் மற்றவர்கள் மேலேயும் அன்பு அதிகமாச்சாலும் நேரத்தை கொடுக்க மாட்டாங்க இந்த நேரம் கொடுக்காதனாலே மிதன் ராசினுடைய வாழ்க்கையில ஏற்பட்ட விஷயம் என்ன தெரியுமாங்க தனக்கு பிடிச்சவங்க எல்லாத்திலும் இழந்துட்டு தனிமரமா நிற்க வேண்டிய தான் ஏற்பட்டுச்சு ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது இல்லாமல் மிதன் ராசிக்கார்கள் தனக்குன்னு ஒரு உறவை தேடி தனக்குன்னு ஒரு குடும்ப வாழ்க்கையை அமைச்சு சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்வார்கள் இதனால் வரைக்கும் அமையாத அந்த சந்தோஷமான வாழ்க்கைங்கிறது இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கும் இந்த மிதன் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில மிதன் ராசிக்காரர்கள் எந்த ஒரு எழுத்து விஷயத்தை எடுத்தாலும் சரிங்க அதிகமான பயம் என்பது இருந்துகிட்டேதான் இருக்கும் இப்போ வரைக்கும் ஆனா இனி அந்த பயத்தையே மொத்தமா தூண்டி எடுத்து புதைச்சு அவங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் மட்டும் கொண்டு வருவார்கள் இந்த மிதன் ராசிக்காரர்கள் இனி எந்த ஒரு விஷயத்தினச்சும் கண்ணீரிடவோ இல்லை கஷ்டப்படவோ மாட்டார்கள் இந்த மிதன் ராசிக்காரர்கள் இனி அந்த அளவுக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களும் நன்மைகள் நடக்கப் போகுது மிதன்ராசினுடைய வாழ்க்கையில இத்தனை சந்தோஷங்கள் வரும்னு யாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க ஏன்னா அந்த அளவுக்கு சந்தோஷத்தை வாழ்க்கையில சந்திச்சு மகிழ்ச்சியை வாழப் போகிறார்கள் இந்த மிதுன் ராசிக்காரர்கள் வருகின்ற காலங்கள் உங்களுக்கானதாக அமையும் உங்களுடைய வாழ்க்கையவே முழுமையாக மாற்றி நண்பர்கள் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும் நம்பிக்கோடு காத்திருங்கள் நடை நடக்கட்டும் மிதன் வாழ்க்கையில வருகின்ற காலங்களுக்கு பார்த்து இருந்து கொண்டோம் நம்பிக்கோடு நடந்து நடக்கட்டும் நன்றி வணக்கம்